தலைமுடி கருமையாகவும் அடர்த்தியாகவும் வளர வேண்டுமா? சதைப்பிடிப்புள்ள 3 கற்றாழையை எடுத்து அதிலுள்ள சதைப்பகுதியை ஒரு பாத்திரத்தில் வைத்து அதன் மீது சிறிது படிகாரப் பொடியை தூவி வைத்திருக்க வேண்டும். இப்பொழுது சோற்றுப் பகுதியிலுள்ள சதையின் நீர் பிரிந்துவிடும். இவ்வாறு பிரிந்த நீருக்கு சமமாக நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெயை கலந்து சுண்டக் காய்ச்ச வேண்டும். காய்ச்சிய அந்த தைலத்தை தினசரி தலையில் தேய்த்து வந்தால் தலைமுடி நன்றாக வளரும். வெள்ளைப்பூ கரிசலாங்கண்ணி இலையை நன்கு அரைத்து அடை தட்டி நிழலில் காய வைத்து அதை தேங்காய் எண்ணெயில் ஊற வைத்து முடியில் தேய்த்து வந்தால் தலைமுடி கருப்பாக வளரும். 1 லிட்டர் தேங்காய் எண்ணெயில் 3 தேக்கரண்டி தேயிலையை போட்டு காய்ச்சி தைலப்பதத்தில் இறக்கி எடுத்துக் கொள்ள வேண்டும். அந்த தைலத்தை தலையில் தேய்த்து வந்தால் தலைமுடி கருமையாகவும் செழித்தும் அடர்த்தியாகவும் வளரும். இரவில் நெல்லிக்காய், கடுக்காய் பொடிகளை தண்ணீரில் கலந்து காய்ச்சி ஊற வைத்து காலையில் அதனுடன் எலுமிச்சை பழச்சாறு கலந்து தலையில் தேய்த்து குளித்து வந்தால் முடி உதிர்வது நிற்கும்.
கறிவேப்பிலை அல்லது வெந்தயத்தை பறித்து பொடி செய்து தேங்காய் எண்ணெயில் ஊற வைத்து ஒரு வாரத்திற்கு பிறகு தினமும் தேய்த்து வந்தால் முடி உதிர்வது நிற்கும். நரைமுடியை கருமையாக்க வேண்டுமானால் இஞ்சியை துருவி பால் சேர்த்து பேஸ்ட் செய்து அதனை நரைமுடியின் மீது தடவி 10 நிமிடம் ஊற வைத்து குளித்தால் நரைமுடி பிரச்சனையில் இருந்து விடுபடலாம். குறிப்பாக இந்த செயலை வாரத்திற்கு ஒரு முறை தொடர்ச்சியாக செய்ய வேண்டும்.